மோசிகவாகன மோகனகஸ்தே சாமனகர்ண விளம்பர சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே. கஜானபூதம் கணாதி ஜெபிதம் கவித்த ஜம்பம் பலசிர பசித்தம் உமாசுதம் சோக வினோத காரணம் நவாமி விக்னேஸ்வர பாத நமஸ்தே. அன்பார்ந்த சோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். சோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அஸ்ட்ரோ ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஒரு ஜாதகத்தை 8 12 இடம் சுபத்துவம் என்ற இதை விளக்கி கூறியுள்ளேன். இந்த வீடியோ மூலமாக ஒரு ஜாதகம், இந்த ஜாதகத்தில் முதலில் எழுதிய அந்த அப்பா அம்மாவுக்கு கொடுத்த ஜாதகர் சிறிது தவறுதலாக குறித்து எழுதிவிட்டார். அவர் எழுதிய முறையாக எழுதிய ஜாதகத்தில் லக்கணம் துலா லக்கணமாகி லக்கணத்தில் குரு, இரண்டாம் இடத்தில் விருச்சிகத்தில் கிரகம் இல்லை, மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன், நான்காம் இடத்தில் சுக்கிரன் சந்திரன், ஐந்தில் கிரகமில்லை, ஆறில் ராகு, ஏழில் செவ்வாய், எட்டில் கிரகமில்லை, ஒன்பதில் கிரகமில்லை, பத்தில் கடகத்தில் சனி, சிம்மத்தில் கிரகமில்லை, 12இல் கேது. முதலாவதாக ஒரு ஜோதிடர் எழுதி கொடுத்த ஜாதகம் இது. அந்த ஜாதகத்தை பார்த்தேன். அதில் லக்கணப்புள்ளி லக்கண சந்தியில் ஜாதகர் பிறந்திருக்கார் என்று உணர்ந்தேன். ஜாதகத்தை வந்து உணர்ந்து நான் அந்த ஜாதக லக்கணமாக விருட்ச லக்கணமாக வருகிறதுமா என்று கூறி அவர்களுக்கு பலன் கூறினேன். இவ்வாறு கூறியதில் முற்றிலும் சரியாக உள்ளது. இந்த ஆதித்ய குருஜி அவர்களின் 8 12 சுபத்துவமானது லக்கண சந்தியில் பிறந்த ஜாதகருக்கு நாம் கணித்துத்தான் ஜாதகம் பலன் கூற வேண்டும், அவர் கையில் கொடுக்கும் ஜாதகத்தை பலன் கூறக்கூடாது என்று கூறியுள்ளார்கள். அதன்படி நான் அந்த அவர் ஐயா அவர்கள் கூறிய விதிமுறையின்படி பார்த்து பலன் கூறுவேன். நான் கூறியதில் விருச்சிகத்தில் லக்கணம் விருச்சிக லக்கணமாகி லக்கணத்துக்கு 2இல் சூரியன் புதன், 3இல் சந்திரன் சுக்கிரன், 4இல் கிரகமில்லை, 5இல் ராகு, 6இல் செவ்வாய், 7இல் கிரகமில்லை, 8இல் கிரகமில்லை, 9இல் சனி, 10இல் 10இல் கிரகமில்லை, 11இல் கேது, 12இல் குரு இவ்வாறு இருந்தது. இந்த ஜாதகத்தில் 8ஆம் இடம் 12ஆம் இடம் சூத்துவமாக இல்லை என்று பலர் கூறியுள்ளார்கள். நான் 8 12ஆம் இடம் சூத்துவமாக இருக்கிறது என்று டிகிரி அடிப்படையில் பார்த்து விளக்கியுள்ளேன். அந்த ஜாதகத்தில் அந்த ஜாதகருக்கு தற்போது நடக்கும் திசையானது பிறக்கும்போது சந்திர திசையில் பிறந்திருக்கிறார். அவர் டேட்டா பர்த்தானது 2/1/2006 அதிகாலை 3:15 AM பிறந்துள்ளார். குருவானவர் 26 டிகிரியில் துலாத்தில் அமர்ந்து அவர் பார்க்கும் பார்வையானது லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தையும் 5ஆம் பார்வையாக கும்பத்தையும் 7ஆம் பார்வையாக மேசத்தையும் 9ஆம் பார்வையாக அவர் மீனத்தையும் பார்க்கிறார் என்று கூற வேண்டும். எந்த போதிலும் அந்த குருவானவர் 26 டிகிரியில் இருக்கிறார் என்ற நிலையை பொறுத்து அந்த ஜாதகருக்கு பார்வை பலனானது 5ஆம் பார்வையாக பார்க்கும்போது அவர் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார் என்று கூற வேண்டும். 5ஆம் பார்வை லக்கணத்துக்கு எத்தனை டிகிரி விழுகிறது? 27 டிகிரி, 26 டிகிரி விழுகிறது. அப்படின்னு இப்போ 6ஆம் பார்வையாக 26 டிகிரியில் இருக்கும்போது அந்த கிரகமானது கும்பமனையில் முதல் 5 டிகிரி போக அடுத்த 5 டிகிரியானது 5 டிகிரியில் 11 டிகிரி வந்து மீனத்தில் விழுகிறது. அப்படின்ற போது 6ஆம் இடமும் பார்வையாகிறது. 7ஆம் இடத்தை பார்க்கும்போது 7ஆம் இடத்தை மேசமணியில் 26 டிகிரி பார்க்கும்போது அவர் ரிஷபமணியும் பார்க்கிறார் என்று கூற வேண்டும். ரிஷபமணியில் 11 டிகிரியும் மேசமணிக்கு 29 டிகிரியும் விழுகிறது என்று கூற வேண்டும். இவ்வாறு 29 19 டிகிரி அவ்வாறு பார்க்கும்பொழுது ஜாதகிக்கு 8 12 சூத்தமாகிறது. 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தில் குரு இருப்பதால் பார்வை பலனானது முற்றிலும் ஐயா கூறிய விதிகளின்படி கரெக்டாக உள்ளது என்று கூறினேன். இந்த விதிமுறையை பார்த்தால் அந்த ஜாதகி ஒரு அந்த ஜாதகர் ஒரு இப்போது படித்து வருகிறார். எங்கே படித்து வருகிறார் என்றால் இடம் விட்டு இடம் பெயர்ந்து 10th standard முடித்து இடம் விட்டு பெயர்ந்து சென்னையில் படித்து வருகிறார். அவர் பிறந்த இடமான தூத்துக்குடி மாவட்டம் அந்த ஏரியாவில் உள்ள ஜாதகமாகும்.
இவ்வாறு 8 12 கரெக்டாக சுகத்தமாக வருகிறது. இவ்வாறு இருக்கும் நிலையில் ஏழாம் பார்வையை செவ்வாயை பார்க்கிறார். அவர் மெடிக்கல் சம்பந்த துறையில் படிப்பார் என்று கூறினேன். அதே போல் அவர் மெடிக்கல் சம்பந்த துறையில் படித்து வருகிறார். தூர இடத்துக்கு அறுவார் நடந்து படிப்பார் என்று கூறினேன். அவருக்கு தற்போது ராகு திசை குருபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இது நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் பிறக்கும்போது சாதகத்தில் சந்திர திசை பிறந்திருக்க செவ்வாய் திசை முடிந்து இப்போ ராகு திசை குரு புத்தி நடப்பில் உள்ளது. இந்த ராகுவான வெளியெடுத்து நகர்த்துவார் என்று கூறினேன். வெளியெடுத்து நகர்ந்து சென்று படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் படித்து படித்து அவர்கள் பெற்றோர்கள் என்னிடம் கேட்டது, திருமணம் எப்பவும் அமையும், படித்து உத்தியோகத்துக்கு போவார், கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு செல்வாரா என்று கேட்டார்கள். நான் கூறியது, திருமணம் 3இல் சந்திரனும் அதற்கு எதிராக கடகமனையில் சனியும் இருப்பதால் புணர்ப்பு யோகம் என்று கூற முடியும். இது சேர்க்கை இல்லை. சந்திரனும் சனியும் சேர்ந்திருந்தால் புணர்ப்பு தோஷம் என்று கூறலாம். சந்திரனும் சனி பரிவர்த்தனை பெற்று சனியின் வீட்டில் மகரத்தில் சந்திரனும் கடகத்தில் சனியும் இருப்பதால் பரிவர்த்தனை பெற்று இருப்பதால் இது புணர்ப்பு யோகம் என்று கூறினேன். இவ்வாறு இருக்கும் நிலையில் அந்த ஜாதகர் மெடிக்கல் சம்பந்தமாக படித்து வெளிநாடு செல்லக்கூடிய நிலையில் இருப்பார் என்று கூறிவிட்டேன். அவர்கள் வியந்து, என் மகளும் அப்படியே கூறுகிறாள், நான் படித்து வெளிநாட்டுக்கு செல்வேன், மெடிக்கல் சம்பந்தமாக வேலை இருப்பேன் என்று கூறுகிறார். அரசு உத்தியோகம் கிடைக்குமா என்று கேட்டார்கள். அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு சூரியன் அவர் இரண்டாம் இடத்தில் குருவின் வீட்டில் இருக்கின்றார், சுகத்துவமாக இருக்கிறார். ஆனால் சிம்மத்துக்கு சுகத்துவம் கிடைத்திருக்கும் என்று பார்ப்போமானால் சிம்மத்துக்கு எந்த ஒரு சுகத்துவமும் கிடைக்கல, சிம்மம் இயல்பான நிலையில் இருக்கின்றது. அப்படின்ற பார்க்கும்போது அரசு உத்தியோகத்தில் சிறிது கிடைப்பதற்கு சிறிது தடங்கள் ஏற்படுமா என்று கூறிவிட்டேன். இவ்வாறு ஒரு ஜாதகருக்கு எவ்வாறு ஜாதகர் வருவார் என்பதை நாம் ஜாதகத்தை கையில் கொடுக்கும் ஜாதகத்தை பார்க்காமல் ஜாதகத்தை நாமளாக கணித்து லக்னசந்தில் இருக்கும் ஜாதகர்களுக்கு கணித்து கூறுவோமானால் முற்றிலும் கரெக்டாக வருகிறது. அந்த கையில் கொடுத்த ஜாதகத்தை பார்க்குமானால் அந்த ஜாதகர் துலா லக்கணமாகி லக்கணாதிபதி 6 கூடியவன் லக்கணத்துக்கு 8இல் மறைந்து திக்பலத்துடன் இருக்கிறார்.
அப்படின்ற நிலையில் பார்க்கும்போது ஜாதகருக்கு ராகு திசையானது அவர் நல்ல வாய்ப்பை தர இயலாத நிலையில் இருக்கும் என்று கூற வேண்டும். லக்னாதிபதி 8 12 இந்த 6ஆம் இடத்துக்கு கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை கொடுப்பார். இருந்தபோது சுகத்துவ கடன்களை கொடுப்பார் என்று கூறலாம். ஆனால் ஜாதகி அந்த மாதிரி இல்லை. இவ்வாறு கூறினேன். இது சிறிதும் என்னுடைய கணிப்பு ஐயா அவர்களின் சுபத்துவ 8 12 சுபத்துவ விதிகளின்படி பொருந்தி வருகிறது. அன்பர்களே, சோதிட சொந்தங்களே, இவ்வாறு வரும் ஜாதகங்கள் தவறுதலாகவும் எழுதி வருகிறது என்பதை உணர்த்தி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.